ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன Mission Chapter One படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது Vijay, music G V Prakash, lead role பண்ணியிருக்கிறது அருண் விஜய். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, அருண் விஜயோட மகளுக்கு சின்னதாக ஒரு பிரச்சனை, ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். அருண் விஜய் கிட்ட வந்து பணமும் இல்லை, தன் நண்பர்கிட்ட வந்து உதவி கே உதவி கேட்குறாரு. அப்புறமா தன்னோட நண்பர் சொல்கிறாப்புல, இந்த பத்து ரூபா நோட்டை வந்துட்டு நீ நான் வெளிநாட்டில் உள்ள ஒரு ஆள்கிட்ட நீ கொடு, அவர் நிறையா பணம் கொடுப்பாரு, அந்த பணத்தை வச்சு உன்னோட மகளுடைய ஆப்ரேஷனை வந்துட்டு நீ நீ பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு அருண் விஜய்க்கு வந்துட்டு த தனது நண்பர் வந்து சொல்கிறாப்புல. இப்போ அருண் விஜய் என்ன பண்ணுறாப்புல, பத்து ரூபா நோட்டை எடுத்துகிட்டு தனது மகளையும் கூப்பிட்டுட்டு அந்த வெளிநாட்டுக்கு போகிறாப்புல. வெளிநாட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு பிரச்சனை. இப்போ அருண் விஜய் வந்துட்டு ஜெயிலில் வந்துட்டு அடைக்கப்படுறாரு. இப்போ தனது மகளுக்கு வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும். இப்போ தனது மகளை காப்பாற்றினாரா இல்லையா அருண் விஜய், அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இந்த படம் ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா, ஒரு தடவை பார்க்கலாம் இந்த படம். அந்த அளவுக்கு தான் இந்த படம் வந்துட்டு இருக்குது. பெருசாக எதுவுமே இந்த படத்தில் இல்லை. ரொம்ப நல்ல படம் அப்படி இல்லை இந்த படத்தை வந்து சொல்லிட முடியாது. ஒரு ஆவரேஜான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரிக்கே நான் என்ன நினச்சேன்னா, இந்த படம் வந்துட்டு அப்பாவுக்கும் மகளுக்கும் உள்ள அந்த எமோஷ்னல் வந்துட்டு நல்லா கொண்டு போயிருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் எந்த ஒரு எந்த ஒரு இடத்துலையும் எமோஷ்னலாகவே கனெக்ட் ஆகலை. நமக்கு ஒரு எமோஷ்னல் ஃபீலே தோணலை. அந்த மாதிரிக்கு தான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே வந்துட்டு அமைக்கப்பட்டு இருக்குது. அதே மாதிரிக்கே இந்த படம் வந்துட்டு ஒரு எண்பது சதவீதம் ஒரு சிறையில் நடக்கிற மாதிரிக்கே தான் இந்த இந்த படத்தை வந்துட்டு காமிச்சிருக்காங்க. அது கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரிக்கே இருந்துச்சு எனக்கு. அதே மாதிரிக்கே அந்த அந்த சீ இந்த சிறையில் சிறைச்சாலையெல்லாம் நல்லா அமைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த செட்டெல்லாம் நல்லா அமைக்கப்பட்டிருந்துச்சு, ஒரு நல்லா ரியலாக இருந்துச்சு, அதை சொல்லலாம். அதே மாதிரிக்கு ஃபைட்டு சீன் ஃபைட்டு சீன்லாம் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு. அருண் விஜயோட அந்த ஃபைட்டு சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அருண் விஜயை பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் இந்த படத்தில் ரொம்பவும் அற்புதமாக நடிச்சிருந்தார். ஆக்ஷன் சீனாக இருந்தாலும் சரி, எமோஷ்னல் சீனாக இருந்தாலும் சரி. ஆனால் நமக்கு தான் எமோஷ்னலாக கனெக்ட் ஆகலை. அது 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 என்னன்னே தெரியல. இந்த மாணிக்க ஸ்டோரியில் அந்த மாணிக்க அப்பாவுக்கும் மகளுக்கும் அந்த நம் நம்மளுடைய ஒரு ஒரு சில கண் கலங்க வைக்கணும். அது அந்த மாணிக்க இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் எனக்கு தோணுச்சு. அதே மாதிரிக்கு எமி ஜாக்சன் அவர் அவங்களுடைய நடிப்புலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க ஒரு ஜெயிலராக தான் வர்றாங்க, நல்லா இருந்துச்சு அது. அதே மாதிரிக்கு வில்லன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா வில்லன் வில்லன் வந்துட்டு வில்லனை பார்க்கும்போது வில்லன் வில்லனுங்கிற ஒரு ஃபீலே வரலை. வில்லனை வந்துட்டு கொஞ்சம் இதாக போட்டாங்களா, சப்பையாக போட்டாங்களோ அந்த அந்த எனக்கு தோணுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு வில்லனை போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இந்த படம் வந்துட்டு ஒரு அது ஆக்ஷன் படம். இந்த படம் வந்து இந்த படத்துலலாம் வில்லன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த இந்த படத்தில் வந்துட்டு கொஞ்சம் சப்பையாக போட்ட மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரிக்கே அதே மாதிரிக்கு இந்த அருண் விஜயா இருந்தாலும் சரி, இந்த படத்தில் நடித்த சக நடிகர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அவங்களுடைய பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் ப்ளே விதமாக பார்க்கும்போது இந்த படம் கொஞ்சமாக ஸ்லோவாகிற மாதிரிக்கு தோணுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இந்த படத்தை பார்த்தவங்க படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அதை தான் நான் உங்கள்கிட்ட நான் ரிவ்யூ பண்ணேன். Okay, bye.